வாழ்வியலைக் காட்டும் கவிதை மலர்கள். எது தேவை?
கல்வியா செல்வமா வீரமா? உலக வாழ்விற்கு இங்கு தேவை ஏதடா? கல்வியா செல்வமா வீரமா? கற்றல் என்பது அறிவுவரை, பொருள் பெற்றல் என்பது வாழ்வுயர. அதனை மற்றவர் பறித்திடத் தடுத்திடல் வீரம். மற்றவர் பறித்திட தடுத்திடல் வீரம். கல்வியா செல்வமா வீரமா? உலக வாழ்விற்கு இங்கு தேவை ஏதடா? கல்வியா செல்வமா வீரமா? ஒன்றினில் ஒன்று தங்கியே வாழும். ஒன்றின்றி மற்றது பயனின்றிப் போகும். மூன்றும் இணைந்தது நல்வாழ்வாகும். அறிந்தால் இங்கே இன்பமுண்டாகும். கல்வியா செல்வமா வீரமா? வாழ்விற்கு இவை மூன்றும் தேவை தானடா. கல்வியா செல்வமா வீரமா? வாழ்விற்கு இவை மூன்றும் தேவை தானடா.
சுதந்திரம். வானத்தில் சிறகடிக்கும் பறவைகளின் சுதந்திரம், காடுகளில் உலவி வரும் விலங்குகள் சுதந்திரம், சுதந்திரம் சுதந்திரம், உயிரினங்கள் வேண்டுவதும் சுதந்திரம் சுதந்திரம். கருத்துக்களை வெளியிடுதல் பேச்சு சுதந்திரம், அதை நீதியாக கூறிடுதல் தர்ம சுதந்திரம். சுதந்திரம் சுதந்திரம், பேச்சிலும் வேண்டுவது சுதந்திரம் சுதந்திரம். எல்லைக்குள் ஒன்றாதல் நட்பின் சுதந்திரம், எல்லை தாண்டும் நட்புறவே அன்பின் சுதந்திரம். சுதந்திரம் சுதந்திரம், தேசங்களும் தேடுகின்ற சுதந்திரம் சுதந்திரம். நித்தம் பல விந்தை காட்டும் அறிவின் சுதந்திரம், அதை முறையாக பயன்படுத்தல் பகுத்தறிவு சுதந்திரம். சுதந்திரம் சுதந்திரம், அறிவு வளர்ச்சி காண்பதுவும் சுதந்திரம் சுதந்திரம். அனைவரும் சமமெனும் நீதி சுதந்திரம், அதை யாவர்க்கும் அளிப்பதுவே மனித சுதந்திரம். அனைவரும் சமமெனும் நீதி சுதந்திரம், அதை யாவர்க்கும் அளிப்பதுவே மனித சுதந்திரம். சுதந்திரம் சுதந்திரம், அனைவரும் வேண்டுகின்ற சுதந்திரம், அனைத்துயிரும் விரும்பியது சுதந்திரம். சுதந்திரம் சுதந்திரம், அனைவரும் வேண்டுகின்ற சுதந்திரம், அனைத்துயிரும் விரும்பியது சுதந்திரம். சுதந்திரம் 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 சுதந்திரம்.
பெண் வாழ்வின் ஏற்றம்.
பெண்ணாய் இந்த மண்ணில் வந்து பிறப்பதற்கு முன்பே பெண்ணாய் இந்த மண்ணில் வந்து பிறப்பதற்கு முன்பே அவள் கண்டு வரும் சோதனைகள் காசினியில் உண்டு. அவள் கண்டு வரும் சோதனைகள் காசினியில் உண்டு. கருவினிலே அழித்துவிடும் கொடுமைகளும் உண்டு. கருவினிலே அழித்துவிடும் கொடுமைகளும் உண்டு. அது இன்னும் மாறவில்லை சில இடங்களில் இன்றும். அது இன்னும் மாறவில்லை சில இடங்களில் இன்றும். உயிராகி உருவாகி ஜன்மித்த பின்பும் உயிராகி உருவாகி ஜன்மித்த பின்பும் சோதனைகள் விடுவதில்லை, வேதனைகள் முடிவதில்லை. சோதனைகள் விடுவதில்லை, வேதனைகள் முடிவதில்லை. காலக்கணக்கில் ஓர் கணப்பொழுதில் மங்கையர்க்கு எதிராய் நடந்தேறும் கொடுமைகள் பலவென்று மண்ணகத்தில் ஓர் ஆய்வு மனங்கலங்கிச் சொல்கின்றது. இத்தனைக்கும் காரணம் இவையென்று அறிஞர்கள் கூறுவது இத்தனைக்கும் காரணம் இவையென்று அறிஞர்கள் கூறுவது எவையென்று தெரியுமா? கல்வி அறிவில்லாமை, சுயத்தில் மதிப்பில்லாமை, கலாச்சார போர்வைக்குள் உரிய தெளிவில்லாமை. கல்வி அறிவில்லாமை, சுயத்தின் மதிப்பில்லாமை, கலாச்சார போர்வைக்குள் உரிய தெளிவில்லாமை. இவற்றுக்கு தீர்வென்ன? மாற்றுகின்ற வழி என்ன? இவற்றுக்கு தீர்வென்ன? மாற்றுகின்ற வழி என்ன? ஆண் பெண் சமமென்ற அற்புத நிலை வேண்டும். ஆண் பெண் சமமென்ற அற்புத நிலை வேண்டும். தானென்ற நம்பிக்கை அகத்துள்ளே நிதம் வேண்டும். தானென்ற நம்பிக்கை அகத்துள்ளே நிதம் வேண்டும். தனக்குள்ளே சுயங்கண்டு முன்னேறும் வழி வேண்டும். தனக்குள்ளே சுயங்கண்டு முன்னேறும் வழி வேண்டும். முன்னேற்ற தொழில் வேண்டும். தனக்குள்ளே சுயங்கண்டு முன்னேறும் வழி வேண்டும். முன்னேற்ற தொழில் வேண்டும். கரத்தால் செய்விக்கும் கைத்தொழில்கள் மட்டுமல்ல, மாதரம் சுயத்தால் மேற்கொள்ளும் செயல் யாவும் சுயதொழில்தாமே. கரத்தால் செய்விக்கும் கைத்தொழில்கள் மட்டுமல்ல, மாதர்தம் சுயத்தால் மேற்கொள்ளும் செயல் யாவும் சுயதொழில்தாமே. சமையலறை பகுதியிலே உருவாகும் சமையல் சமையலறை பகுதியிலே உருவாகும் சமையல் உணவு விடுதி ஒன்றுள்ளே உருமாறும் போது அங்கு உருவாகும் சுயதொழில். சமையல் அறை பகுதியில் உருவாக்கும் சமையல் உணவு விடுதி ஒன்றுள்ளே உருமாறும் போது அங்கு உருவாகும் சுயதொழில். கிழிந்த ஆடையினை வீட்டுக்குள்ளே சீரமைக்கும் தையல் வாசல் தாண்டி வேறு மனை புகுந்து விட்டால் ஆடைகள் மாற்றம் பல கொண்டு விட்டால் அங்கேயும் சுயதொழிலின் தோற்றம். கிழிந்த ஆடையினை வீட்டுக்குள்ளே சீரமைக்கும் தையல் வாசல் தாண்டி வேறு மனை புகுந்து விட்டால் ஆடைகள் மாற்றம் பல கொண்டு விட்டால் அங்கேயும் சுயதொழிலின் தோற்றம். சுயதொழில் முன்னேற்றம் பெண் வாழ்வினை வாழ்வின் ஏற்றம். சுயதொழில் முன்னேற்றம் பெண் வாழ்வின் ஏற்றம். ஏற்றமதைக் கண்டுவிட தேவைமென மாற்றம். ஏற்றமதைக் கண்டுவிட தேவைமென மாற்றம். மாற்றமதின் வழிதானே வெற்றியின் நோக்கம். நோக்கமதை உணர்ந்து விட்டால் வாழ்வில் இல்லை தேக்கம்.
அமைதி என்னும் பூவொன்று மலர்ந்துமே பூக்கும். சுயதொழில் முன்னேற்றம் பெண் வாழ்வில் ஏற்றம், ஏற்றமதைக் கண்டுவிட தேவைமென மாற்றம், மாற்றமதில் வழிதான் வெற்றியின் நோக்கம், நோக்கமதை உணர்ந்துவிட்டால் வாழ்வில் இல்லை தேக்கம். அமைதி என்னும் பூவொன்று மலர்ந்துமே பூக்கும்.